மரணம் என்பது ஒரு தற்காலிகமான பிரிவு. அதே போல இந்த உடல் என்பது ஒரு வாகனம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பூமியில் எண்ணற்ற உயிர்கள் பிறக்கின்றன, இருக்கின்றன, எண்ணற்ற உயிர்கள் மறைந்து போகுது. இந்த செயல்பாடு இயற்கையினுடைய ஒரு நிகழ்வு. இதில் யாரும் தப்பித்து ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. மரணம் அப்படிங்கிற ஒன்றை நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பயப்படுறோம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவோம். மரணங்கிறது நம்மகிட்ட என்ன பிரிச்சிருது? நம்முடைய உறவுகளை பிரித்து விடுகிறது, நம்முடைய பழக்க வழக்கங்களை பிரித்து விடுகிறது, நாம் இந்த உலகத்தின் மீதான பற்றுதல் கருத்துகள் வச்சிருப்போம் அதை பிரிச்சிருது, சொத்தை விட்டுருதோம், உறவுகளெல்லாம் விட்டு போகிறோம். மரணம் என்பது ஒரு தற்காலிகமான பிரிவு. மரணம் என்பது நாம் இல்லாமல் போதல்ல, இந்த உடல் இல்லாமல் போகுது. ஒரு கார் வாங்குறீங்க, அதனுடைய லைஃப் டைம் 15 வருஷம். அந்த 15 வருஷம் நல்லா யூஸ் பண்ணுறீங்க, முழுமையாக யூஸ் பண்ணுறீங்க. அதனுடைய லிமிட்டே ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர்னா நீங்கள் 10 லட்சம் கிலோமீட்டர் கூட ஓட்டி அந்த 15 வருஷத்தில் காலி பண்ணிடுறீங்க, வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. அதே வண்டியில் நம்ம என்ன செய்ய முடியாது, அடுத்தது பயணிக்க முடியாது. அப்போ புது வண்டி நமக்கு தேவைப்படுது. அதே போல் இந்த உடல் என்பது ஒரு வாகனம். அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இந்த உடலை பயன்படுத்துது. நம்ம உடலை போதுமான அளவு பயன்படுத்தி இந்த உடல் பலகீனமாகி நோய்வாய்ப்பட்டு மரணித்தாலும் கூட நம்ம ஆன்மாவானது தொடர்ந்து அது பயணிக்குது. இந்த உடல் மண்ணுக்கு போனாலும் ஆன்மாவானது அதனுடைய கர்ம வினைகளின் பதிவுகளின்படி பயணத்தை தொடருது. அந்த உடலை விடும்போது அந்த ஆன்மாவிற்கு உணர்வும் தேவையும் என்னவாக இருந்ததோ, இந்த உடலை விட்ட பிறகு எந்த உடலில் இருந்தால் தன்னுடைய உணர்வையும் தேவையும் நிறைவேற்ற முடியுமோ அந்த உடலை எடுக்கிறது. இது ஒரு இயற்கை நீதி. அது அந்த ஆன்மாவினுடைய பதிவுகளுக்கு ஏற்றாற் போல அது ஒரு தேவையான ஒரு சூழல்ல அது பிறக்க வச்சு மீண்டும் ஒரு கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கான வேலைகளை இருக்கு. இப்படி பல பிறவிகள் நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பல பிறவிகளில் ஆன்மாவானது எந்த தொய்வு இல்லாமல் இருக்குது. புத்தரே 500க்கும் மேற்பட்ட பிறவிகள் எடுத்ததாக நினைவில் இருப்பதாக தன்னுடைய ஜாதக கதையில சொல்றார். அப்போ பல பிறவிகளில் பயணத்தை தொடர்கிறது. நம்முடைய ஆன்மா சும்மா சாதாரண பற்றி தொடர்வது இருவினை பாவ புண்ணியம். நாம் செய்த நல்ல மற்றும் தீய வினைகளினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இந்த பிறவியில் நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத பொறுத்து அடுத்த பிறவிக்கான விதை அமைந்து விடுகிறது. நம்ம தான் ரூட்டே போடுறோம். நம்ம வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்லாம் சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்ய போகிறோம். நம்ம எது அன்பை விதைக்கிறோம்னா அன்பு அறுவடை செய்வோம். அதே போல் நாம் இந்த கர்ம வினைகளில் நிறைய சிக்கிக்கொண்டு நாம் நிறைய செயல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய விளைவுகள் நமக்கு தெரிவதில்லை. இதனுடைய விளைவுகள் நமக்கு அடுத்தடுத்த பிறவிகளுக்கான விதையாக வந்து விழுகிறது. ஆகவே மரணத்திற்கு பின் மனித வாழ்க்கை தொடர்ந்து இருக்கிறது. நம்ம ஏதோ இந்த மரணத்தோட அப்போ நம்ம எல்லாரும் மரணத்துக்கு பின் எந்த ஒரு பிறவியே இல்லை அப்படின்னா இப்போ ஏன் மனிதர்கள் ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், மாறல் பேசணும்? நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் மறுமை வாழ்வை பற்றி ஏன் பேசணும்? திருக்குறள் முதலிய அறநூல்கள் எல்லாமே மறுமை வாழ்வை பற்றி பேசுது. அப்போ எல்லோருமே மறுமை வாழ்வை குறித்து பேசுகிறாங்க, எல்லா மதங்களும் மறுமையை பற்றி பேசுகிறது. அப்போது இந்த உடலை விட்ட பிறகு இந்த ஆன்மா ரொம்ப நுட்பமாக இருப்பதனால நம்ம அதை சரியாக ப்ரூஃப் பண்ண முடியல, அல்லது அதை உணர்ந்து மக்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியல. அது ரொம்ப நுட்பமான ஒரு பயணமாக இருக்கிறது. பல ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க, முற்பிறவிகளை அறியக்கூடிய பாஸ்ட் லைஃப் தெரபிஸ் நிறைய மெத்தடாலஜி மூலமாக பார்க்கும்போது எண்ணற்ற அன்பர்கள் தங்களுடைய முற்பிறவிகளை பல விஷயங்களை தெரிந்து கொண்ட வரலாறுலாம் நம்ம பார்க்க முடியுது. ஆகவே மரணத்திற்கு பின் ஆன்மாவினுடைய பயணம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய கர்ம வினைகளின் காரணமாக அது பயணிக்கிறது. கர்மாவை நாம் குறைத்து கொள்ளும் போது ஆன்மா முற்றிலும் இந்த பிரபஞ்ச களத்தோடு இணைந்து தன்னுடைய ஆசுவாசமான நிலையை, அமைதியை அடைகிறது. ஆகவே மரணத்திற்கு பின் ஆன்மாவினுடைய பயணம் நிச்சயம் தொடரும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.